லோ பட்ஜெட்டில் ஆம்னி கேட்டிருந்தீங்க. சிலர் கொஞ்சம் மாடலாக வேணும்னு கேட்டீங்க, லோன் ஆப்ஷனில் வேணும்னு கேட்டீங்கல்ல. ஸோ உங்களுக்கான வண்டி தான் இந்த ஆம்னி. இது பாருங்க, உங்களுக்காக சுத்தமான காருங்க மட்டும் தான் தேடி கொண்டு வரேன். சுத்தம் இல்லாத கார் நம்ம சேல்ஸ் பண்ணுறதில்ல. இந்த வண்டியில் வேலை என்ன இருக்குது, என்ன செலவு இருக்குன்னு பார்ப்போம். இந்த வண்டியோட மாடல் 2015 மாடல். அதாவது 15க்கு கண்டிப்பாக லோன் ஆப்ஷன் உண்டு. நீங்கள் வந்து 80% வரைக்கும் லோன் கண்டிப்பாக கட்டாயம் கொடுப்பாங்க. அதே போல் ஆம்னி வந்து இப்போ வந்து நிப்பாட்டினதுனால கொஞ்சம் மவுஸ் அதிகமாயிடுச்சு. ஏன்னா மாடலில் இருக்கிற வண்டி கொஞ்சம் 7 சீட்டரில் லோ பட்ஜெட் எந்த வண்டி செலவு வைக்காத வண்டின்னா அது இந்த வண்டி தான். உங்களுக்காக பாருங்கள், கஷ்டப்பட்டு கொண்டு வரேன். நிறைய பேர் நான் உடனே சப்போர்ட் பண்ணி உடனே எடுத்துடுறீங்க. சரி, இன்னும் பேர் சில பேர் வெயிட் பண்ணுறீங்க. நிறைய பேர் கேட்டாங்க, ஒரு 2 lakhs ஒரு 3 lakhsக்குள்ளே எதனாச்சும் ஒரு ஆம்னி கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக கொடுங்கன்னு சொன்னீங்க. அவங்களுக்கான வண்டி தான் இது. இதுவும் லோ பட்ஜெட் தான். 15ல் இவ்வளோ நீட்டான கிளியரான வண்டி நான் பார்க்கல. சில்வர் கலர் வண்டி இது. ஏன்னா இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நல்ல பொருள் தான் கொடுப்பேன். கண்டிப்பாக நம்பி எடுங்க. தரமான கார் கொடுப்போம். நல்லவங்களுக்கு நல்ல வண்டி தான் போய் சேரும். நல்லவங்க காமிக்கிறது எல்லாமே நல்ல வண்டியாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வண்டி தெளிவான காரு. இது வந்து டைரெக்டாக கஸ்டமர் வண்டி தாங்க. அவர் ஸ்கூல் ஓட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. ஸ்கூல் பிள்ளைகளை ஓட்டுறதுக்கு ஒரு 7-8 பசங்களை ஓட்டுறதுக்காக தான் வாங்கினாராம். இப்போ வந்து அவருக்கு ஒரு வேலை, அது வேற எங்கேயோ வேலை கிடச்சிருக்கு. ஸோ அது இப்போ ப்ரெசன்ட் இப்போ கொடுத்துறாரு. ஸோ சும்மா இருக்கிறதுனால கொடுக்குறாரு. வண்டி விற்க மனசு இல்லையா, ஆனாலும் இப்போ வந்து கொடுத்துருக்காரு. உங்கள் ஸ்டீல் பம்பர் போட்டிருக்காரு பாருங்க. இந்த ஸ்டீல் பம்பருக்கு ஒரு தனியாக ஒரு ஆம்னிக்கு இந்த ஸ்டீல் பம்பர் தான் ஒரு கெத்து. வேற எந்த வண்டியிலும் அந்த ஸ்டீல் பம்பர் பொருந்தாது. நல்லாயிருக்கும், பார்வையாக இருக்க வண்டி. ஃபேஸ் லிஃப்டெல்லாம் சூப்பராக இருக்கும். இது வந்து பாடி எந்த ரெஸ்ட்டும் இல்லை, எந்த குறையும் இருக்காது. பாக்ஸ் கேரியர் போட்டிருக்காரு, ஃப்ரண்ட் பம்பர் போட்டிருக்காரு, என்னென்ன போட்டிருக்காரு உங்களுக்கு காமிக்கிறேன். வண்டி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல வண்டி, கட்டாயம் நல்ல ப்ரைஸ் பண்ணி தரேன். ஏன்னா நீங்கள் என்னை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்காக இந்த வண்டி கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2012 13 வந்து 2.5 லட்சம் விற்கிறாங்க. ஆனால் இந்த வண்டி அவர் சொல்கிறது 2.5 லட்சம் தான் சொல்கிறாரு. வீடியோவோட முடிவில் சொல்கிறேன் பாருங்க எவ்வளோ கொடுப்பாருன்னு. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். தயவுசெய்து பொறுமைக்காகாதவங்க இந்த வீடியோ பார்க்காதீங்க. பொறுமையாக வண்டி வேணும், லோ பட்ஜெட்டில் நல்ல கார் வாங்கணுன்றவங்க மட்டும்தான் இந்த வீடியோ பார்க்கணும். மற்றவங்க அவசரப்படுறவங்க தேவையில்லாத பேசுகிறவங்களாம் வேண்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வண்டி வாங்குறவங்க பொறுமையாக பார்த்துட்டு வாங்குவாங்க. அவங்களுக்காக தான் நான் இது பொறுமையாக போடுறேன். தேவையில்லாத கதை சொல்லாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். கதை சொல்கிறதுக்கு வரல நான். கதைனா வந்து சினிமா கதைங்களை சொல்லுங்கிறேன். உங்களுக்கு காரோட சம்மந்தமான விஷயம் தான் பேசுவேன். என் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான காரியம் தான் பேசுவேன். இந்த ஓம்னியில் என்னென்ன கண்டிஷன் உங்களுக்கு காமிக்கிறேன், பொறுமையாக பாருங்கள். ஏன்னா லாங்லேருந்து வரவங்களுக்காக தான் நான் பொறுமையாக பேசுகிறேன். அவங்களுக்காக தான் இந்த வீடியோவும் போடுறேன். பக்கத்தில் வரவங்க ஃபோன் அடிச்சா வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க. கண்டிஷன் வந்து தெளிவாக இருந்தால் தான் பணம் ரெடி பண்ணி நேராக வருவாங்க. டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறது தான் வீடியோ போடுறோம். இந்த வீடியோ வசதி யூடியூப்பு, ஃபேஸ்புக் எல்லாம் வந்திருக்குன்னா காரணம் என்னென்னா, நிறைய மக்களுக்கு வீடியோ கொண்டு போய் காமிக்குது. அவங்களோட டைம் எல்லாம் வண்டி இங்கேயே முடிவு பண்ணிக்கிறாங்க, வண்டி நல்லா இருக்கா இல்லையான்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? அதுக்காக தான் வந்து வீடியோ பொறுமையாக போடுறேன், கதை பேசுறதுக்காக வரல. சரி வாங்க, வண்டியோட கண்டிஷன் 2 ஓனர் மட்டும்தான். 4 ஓனர் 5 ஓனர் இல்லை, 2 ஓனர் மட்டும்தான். 2015. இந்த பக்கம் கண்டிஷன் பார்க்குறேன். ஃப்ரண்ட்ல நல்லா இருக்கு. ஃப்ரண்ட் பேஸ் எல்லாம் இது வரைக்கும் அடிப்படலை, போஸ்ட் எதுவும் கலையில. ஏன் ஆக்சிடென்ட் ஆகலைன்னு சொல்ல வரேன்னா, கொஞ்சம் வெளியில் இருக்கிறவங்க சில பேர் சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறவங்க, ஆக்சிடென்ட் கார் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்காக தான் அந்த வார்த்தை சொல்கிறேன். ஒருத்தர் கேட்டிருந்தார் கமெண்ட்ஸில், ஏன் எல்லா வண்டிக்கும் ஆக்சிடென்ட் ஆகலை ஆக்சிடென்ட் ஆகலன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்குறாரு. சில பேர் வந்து சென்டிமெண்ட்டாக அது வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அதை அடிபட்டு அதை ஆக்சிடென்ட் ஆகுதுனால கூக்குறாங்களா அப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறதெல்லாம் அந்த வார்த்தை சொல்கிறேன். அதே போல் ஃபால்ட் இருக்குதா வண்டியில், என்ன ஃபால்ட்டு, எதுக்காக கொடுக்குறான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு அதான் சொல்கிறேன், எந்த ஃபால்ட்டும் இல்லை. கண்டிஷன் வந்து கம்பெனி சர்வீஸ் ஏன் சொல்கிறேன்னா அதுக்கும் கரெக்டாக தான். ஸோ இந்த பக்கத்தில் எந்த பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்கும் இல்லைங்க, நல்லா தெளிவாக இருக்குது. இந்த டோர்ல இருந்த டோர் வரைக்கும் எந்த செலவும் இல்லை, நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இன்டீரியரோட காமிரம் பாருங்க, ஷீட் கவரும் நல்லா இருக்கு. தெளிவான காரு. ஓம்னியில் இத்தனைக்கும் வண்டி பாலிஷே போடல, நீட்டாக இருக்கு பாருங்க. இவ்வளோ பொறுமையாக காமிக்கிறேன். பாயினர் செட் இருக்கு பாருங்க, ஆடியோ சிஸ்டம், ஸ்பீக்கரெல்லாம் இதை பாருங்க. பாயினர் தான், பாயினர் நல்லா இருக்கும். யூஎஸ்பி இதுங்க, யூஎஸ்பி டைப் கொண்ட ஓம்னி தான் இது. ஆடியோ சிஸ்டம். இந்த பகுதியெல்லாம் டோரெல்லாம் நல்லா ரன்னிங் ஆகுது பாருங்க, நல்லா மூவ் ஆகுது, எந்த ஸ்டக்கும் ஆகலை. ஷீட் கவர் பாருங்க, இந்த ஷீட் நல்லா இருக்குது. பின்னாடி ஷீட் கவர் மட்டும் லைட்டாக டேமேஜ் ஆகிருக்கு, அதையும் சொல்லிடுறேன். நம்ம 100 ரூபாய் செலவோடு சொல்லிவிடுங்க. சும்மா ஸ்டிக்கர் போட்டு கூட யூஸ் பண்ணலாம். சில பேர் கவர் போடுறாங்க, சில பேர் டவல் போடுறாங்க, இந்த டர்க்கி டவலெல்லாம் போடுறாங்க. ஸோ அதை வந்து கீழே உட்காரதுனால ஒன்றும் கண்டிப்பாக மாற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த ஷீட் கவர் சுத்தமாக இருக்குதுங்க, மாற்ற தேவையில்ல. இவ்வளோதாங்க வண்டியில் விஷயம். இன்சைடில் பாருங்க, சில்வர் கலரில் நல்லா தெளிவாக இருக்கும் வண்டி. இந்த காரும் பாருங்க, நல்லாவே லிஃப்ட் ஆகுது. ஓப்பன் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கு பாருங்க. நல்லா ஸ்பேஸ் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, எந்த ரஸ்ட்டும் இல்லை பாடியில். பாருங்க, நீங்களே பாருங்க, ஒரு ரஸ்ட்டும் இல்லை. ரஸ்ட் இல்லாத காருங்க. சில்வர் கலரு. கஸ்டமர் நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. இந்த பக்கம் பாருங்க, வண்டி கண்டிஷனு நல்லா இருக்கு. மாருதி ஆம்னியில் பார்த்தீங்கன்னா தெளிவான காருங்க. பேக் சைடும் நல்லா இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கத்துலேயும் ஒரு செலவும் இல்லை, ஒரு கிராச்சஸும் இல்லை. தெளிவான காருங்க. ஃப்ரண்ட் சைடு எந்த ஒர்க்கும் இல்லை. ஒரு வீடியோ அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். நான் எல்லாமே தனியாக எப்படி இருக்கு பாருங்க வண்டி.
தீபக் கார் விற்பனை நம்பிக்கையின் இடம். புதியது பழையது உனக்கேற்ற விலையில் வா. கார் வாங்க நினைத்தால் கவலைப்பட வேண்டாம். தீபக் கார் வந்தால் சந்தோஷம்தான் முடிவாம். வா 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 வாங்க வா தீபக் கார் நல்லாதான் இருக்கும். சந்தை முழுக்க தேடினாலும் இங்குதான் சலுகை சார்.
சூப்பராக இருக்கும் காரு. ப்ரைஸ் வந்து அவர் சொல்கிறது 2.5. நேரில் வாங்க. 2 lakhs கேளுங்க, 210 கேளுங்க, 220 கேளுங்க. எந்த ப்ரைஸ் கேட்டாலும் இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் கமெண்ட்ஸில் போடுங்க உங்களுடைய ஆஃபரை. நல்ல ப்ரைஸ் தான். கண்டிப்பாக நேரில் வாங்க, பேசி கொடுக்குறேன். அவர் எதிர்பார்க்குற ப்ரைஸு 2.5 கேட்குறாரு. கண்டிப்பாக விலை குறைப்பு உண்டு. எவ்வளோ குறைக்கணுமோ நேரில் பேசுங்க. ரொம்ப கேவலமான ப்ரைஸ்லாம் கேட்காதீங்க தயவுசெய்து. நல்ல பொருளுக்கு நல்ல ப்ரைஸை கேளுங்க. நீங்கள் எந்த ப்ரைஸ் கேட்டாலும் வண்டியோட செலவு இருக்குதா பாருங்கள். ரெண்டு ஃப்ரண்ட் டயர் நல்லாயிருக்கும், பேக் டயர் மட்டும் கம்மியாக இருக்குதுங்க. வண்டியில் செலவு தான். சீட் கவரெல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். எதுவுமே பண்ண தேவையில்ல. கண்டிப்பாக லோன் ஆப்ஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக உண்டு. மீண்டும் அடுத்த சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.